திருக்கோவிலூர் அருகே கார்மேல் மாதா கோவில் தேர்பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. 2 டன் கொண்ட 2 தேரை தூக்கி ஊர் முழுவதும் சுற்றி தோளில் தூக்கி வந்த இளைஞர்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே உள்ளது மேமாலூர் கிராமம். இந்த கிராமத்தில் 100 ஆண்டுகள் பழமையான கார்மேல் மாதா கோவில் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதத்தில் கார்மேல் மாதா கோவில் தேர்பவனி நடைபெறுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டுக்கான தேர்பவனி இன்று நடைபெற்றது. 5 தேர்களை கிராம மக்கள் தோளில் சுமந்து கிராமம் முழுவதும் சுற்றி வந்து மீண்டும் ஆலயத்தில் வைத்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபடுகின்றனர். இந்த நிகழ்ச்சியை காண மேமாலூர் மட்டுமல்லாது அதனைச் சுற்றியுள்ள ஜி அரியூர், காட்டு எடையார், காட்டு செல்லூர், ரிஷிவந்தியம், திருக்கோவிலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 1000த்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டு கார்மேல் மாதாவை வழிபட்டு சென்றனர். கார்மேல் மாதா மற்றும் அந்தோணியார் வந்த 40 அடி உயரம் கொண்ட 2 டன் என 4 டன் எடை கொண்ட தேர்களை தோளில் சுமந்து கொண்டு 20க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இளைஞர்கள் ஊர் முழுவதும் தூக்கி வந்தனர். இரவு 11:30 மணிக்கு தொடங்கிய தேர் திருவிழா காலை 3 மணியளவில் முடிவடைந்தது.